Hi friends, welcome back to Jehovah Shalom cooking. அந்த இயேசு கிறிஸ்து சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாளாக சேனலில் வீடியோ வரல. கோலம் சேனலில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டதுனால வீடியோ மேக் பண்ண முடியலனால இனி வந்து முடிஞ்ச அளவு நான் வந்து கண்டினியூஸாக சேனலில் வீடியோ வர்ற மாதிரி பார்த்துக்கிறேன், அப்லோட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னா துணி துவைக்கிற வீடியோ தான். அந்த வீடியோ தான் எனக்கு நல்லா வியூஸ் போய்கிட்டு இருக்கு. அதில் தான் டவுட்டும் மக்கள் வந்து ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து கமெண்ட்டு கேட்டு 2 வாரம் ஆயிடுச்சு, சாரி. ராஜேஸ்வரி ஏழுமலை அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட் கேட்டிருக்காங்க. கலர் ட்ரெஸ்ஸில் வாஷிங் சோடா யூஸ் பண்ணலாமா சிஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து வெள்ளை துணிகள் பளிச்சிட அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் வந்து இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலேருந்து தான் இந்த கமெண்ட்டை கேட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்டுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து பதில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் சிஸ்டர். அதுக்கடுத்தது இன்னொரு சிஸ்டர் வந்து அதே வீடியோவில் இன்னொரு கமெண்ட் கேட்டிருக்காங்க. அகிலா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட் கேட்டிருக்காங்க. கலர் கிளாத்துக்கு பேக்கிங் சோடா போடலாமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சிஸ்டரோட கமெண்ட்டுக்கும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பதில் இருக்குது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன அப்படின்னா, என்னோட பொண்ணு வந்து அவங்களோட ஸ்கூல் யூனிஃபார்மில் வந்து லெட் பென் இங்கு வந்து எப்படியோ பட்டுருச்சு. ஸோ நாங்கள் வந்து 2 வாரத்துக்கு அதை வந்து ஒன்றும் தொடாமல் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து எங்கள் அத்தை வந்து ஒரு ஐடியா சொன்னாங்க. அந்த ஐடியாவை தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெட்டராக போகல, ஆனால் ஓரளவுக்கு வந்து இதில் வந்து நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட்டே கிடச்சிச்சு. ஸோ அந்த வீடியோவை தான் இந்த இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், எவ்வளவு மை ஆயிருக்கு பாருங்களேன். சாதாரண பேனா my, Brill இங்கு மைனா போயிடும், துவைச்சாலே போயிடும், ஈஸியாகவும் போயிடும் அது. ஆனால் லெட் பென் my வந்து போகிறதே கொஞ்சம் சிரமந்தான். ரொம்ப கஷ்டமான வேலையாகவும் எனக்கு இது இருந்தது. என் பொண்ணோட இந்த ட்ரெஸ்ஸில் மையும் பட்டுருச்சு. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸும் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, கலர் ட்ரெஸ்ஸில் ஆப்பச்சோடா, பேக்கிங் சோடா இருக்குல்ல, அதுவும் யூஸ் பண்ணலாமா, இன்னொன்று வந்து கலர் ட்ரெஸ்ஸில் வாஷிங் சோடா யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது ரெண்டையுமே நான் இதில் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன். ரிசல்ட் என்னங்கிறத நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ட்ரெஸ்ஸை வந்து இப்போ வந்து சாதாரணமாக சர்ஃபெக்சல் போட்டு நான் ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போது சர்ஃபெக்சல் சோப்பு எடுத்தாச்சு.
ஆப்பச்சோடாவும் எடுத்துக்கிட்டேன், அரை எலுமிச்சம்பழமும் எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு முன்னாடி காஃபி கரையை நீக்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோலையும் கலர் ட்ரெஸ்ல நான் ஆப்பச்சோடா யூஸ் பண்ணியிருந்தேன். கலர் எதுவுமே போகல. ஸோ நீங்கள் வந்து கலர் ட்ரெஸ்ஸில் ஆப்பச்சோடா யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. ஸோ அதில் வந்து இந்த மையாக இருக்கிற இடத்துலலாம் நான் வந்து அந்த ஆப்பச்சோடாவை போட்டு அது மேலேயே எலுமிச்சம்பழத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டேன். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 5 நிமிஷம் கழித்து இது மேலே வந்து யூஸ்வலாக என்ன செய்வோம், சோப்பு போட்டு ப்ரஷ் போடுவோம்ல, அந்த வேலையை வந்து செய்யலாம். ஸோ 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து அந்த ஆப்பச்சோடா யூஸ் பண்ண இடத்துல எலுமிச்சம்பழத்தை வச்சு மறுபடியும் தேய்ச்சிட்டு கூடவே சோப்பு போட்டு அதில் ப்ரஷ்ஷும் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து அவ்வளோவா போன மாதிரி தெரியலை, இன்னும் அந்த மைக்கரை அப்படியே தான் இருந்தது. ஸோ இதனால் வாஷிங் சோடா யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ட்ரை பண்ணேன். சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் வேற கேட்டிருந்தாங்க. எனக்கே வேற டவுட்டு, கலர் ட்ரெஸ்ஸில் வாஷிங் சோடா யூஸ் பண்ணலாமான்னு எனக்கே வேற டவுட்டாக இருந்தது. ஸோ அதனால் வாஷிங் சோடாவை யூஸ் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி தான் வாஷிங் சோடாவை அந்த லெமனை வச்சு அந்த மையாக இருக்கிற இடத்துல வந்து தேய்ச்சி விட்டேன். இதையும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் சோப்பை போட்டு ப்ரஷ் போட்டு நல்லா அலசி எடுத்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பலாம் பெஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கம்ப்ளீட்டாலாம் அந்த லெட் பென் கரை வந்து போகவே இல்லை. ஓரளவு போயிருக்கு. போட்டுக்கலாம், ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வந்து போடலாம், அந்த அளவுக்கு போயிருக்கு. இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட்டு, ரொம்ப கம்ப்ளீட்டாக போயிருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் ஆப்பச்சோடாவும் யூஸ் பண்ணலாம், வாஷிங் சோடாவும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல உதாரணம். கலர்லாம் போல நீங்கள் 2 உப்புகளையுமே இதில் வந்து யூஸ் பண்ணலாம். ஆப்பச்சோடாவும் யூஸ் பண்ணலாம், வாஷிங் சோடாவும் இதில் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலர் ட்ரெஸ்ஸில் கலர் போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Jehovah Shalom cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே என்னோட கோலம் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்சிஸ் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கு உங்களோட பேராதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.